பெரிய தத்துவங்களை, ஆகச் சிறந்த சித்தாந்தங்களை சினிமா கவர்ச்சி வீழ்த்திடுது. பல நேரங்கள்ல வீழ்த்திடுது. தமிழன் அல்லாதவன் 234ஐயும் போடுவான்டா, பொது போட்டிடுவான். தமிழன் பூரா தனி சில 10 தொகுதி 20 30 தொகுதியில போட்டு சுருங்கிடுவான். நம்மளை யாரு பாராட்டு? நம்ம அப்ப முதலமைச்சரும் இல்லை, அமைச்சரும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளை யாரு பாராட்டுவா? குவாட்டுக்கு மேல 10 ரூபா 20 ரூபா போட்டு வித்து கித்து ஏதாவது கமிஷன் வாங்கி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஏதாவது பட்டாசு கிட்டாசு வெடிச்சு பாராட்டுறதுக்கு வாய்ப்பு ஒன்றும் இல்லை. இங்க செக்கிழுத்தவன் தியாகி இல்லை, தூக்குல தொங்கினவன் தியாகி இல்லை. எனக்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்ப என் பாட்டைங்கெல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு வருவேன். பாண்டே இப்படி பேசிட்டாரு, அப்ப தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. இவன் பாண்டேயா இருக்கலாம், இவன் ரங்கராஜா இருக்கலாம். நம்ம காதலிச்சு நேசிச்ச பெண் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம்ல. அது மாதிரி இந்த திரைத்துறையை தான் நேசிச்சு வந்து பல ஆண்டுகள் பட்டினியா தெருவில் படுத்து, ஏவிஎம் சுடுகாட்டுல எல்லாம் படுத்து அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தது. பல நாட்கள் பசியவே உணவை அருந்தி கொண்டு இப்படிலாம் இருந்தது இந்த திரைப்படத்தை நேசிச்சு, துறையை நேசிச்சு தான். இப்ப என்னுடைய மனநிலை என் தம்பியில பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நான் சாதிக்க நினைக்கிறதையே நான் வாங்க நினைச்ச கப்பை என் தம்பியில் வாங்கும்போது அது ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. அதுதான், அதனாலதான் என்னுடைய உணர்வை என் தம்பி எடுத்து நான் ரா சரவணன் அவனை கொண்டாட தோணுது, கட்டி பிடிச்சுக்கிற தோணுது, அவ்வளவுதான். அதுதான் இது, அது மாதிரிதான் இது. இங்க எல்லாருக்குமே பிரச்சனை அதுதான், யாரு செய்யறதுங்கிறதான் பிரச்சனை. சுத்தம் சுகம் தரும்னு எல்லா சுகத்திலையும் எழுதியிருக்கு ராஜா, இறங்கி கூட்டுறதான் யாருன்னு தெரியல. இங்க பிரச்சனையே அதுதான். அதுல என் தம்பி பார்த்தான், இறங்கி கூட்டிட்டான். அதனால நாமெல்லாம் கூடி நின்று அவனை பாராட்டுறான், அவ்வளவுதான். இதுல இருந்து அது வந்து செய்யணும், ஒருத்தன் செய்யணும், அதுதான் இங்க இருக்கிறது. நான் பசும்பொன் படத்துக்கு கதை வசனம் என் தம்பி சொன்னது மாதிரி நானும் எங்க அப்பாவும் ஃபிஷர்மேன் கோ அப்படின்னு ஒரு விடுதி இருக்கு. அதுல போகும்போது ரெண்டு பேரும் ஓட்டி ஓட்டுநர் இது பண்றாரு, நாங்கள் ரெண்டு நானும் எங்கள் அப்பா வந்து அதுல பாட்டு ஓடுது. எங்க அப்பா படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னா அந்த பாடலை அறிமுகப்படுத்தும் போது பேசிட்டே வருவார். அது எங்க ஐயா தான் எழுதி கொடுப்பார். கவி முத்தமிழ் பேரறிஞர் வைரமுத்து ஐயா எழுதி கொடுக்குறார். எழுதி கொடுக்கும்போது அதுல என்னன்னா, சொல்லுக்குள் வார்த்தையை சுருக்கி வைக்கும் சூத்திரதாரி, ஆகாயத்தின் மறுபக்கத்தையும் கண்ணனின் கண்கள் தான் பார்க்கும். இதெல்லாம் எழுதி பேசிருக்கும்போது எங்க அப்பா வந்து வைரமுத்து ஐயா எழுதி பாராட்டுறது, கண்ணன் அவர்களை பாராட்டுறது, ஐயா வைரமுத்து அவர் பாராட்டுறது, இப்படியே பேசிருக்கும்போது அப்பா சின்ன இதான் ஆள் தானே, நமக்கு இவ்வளவு முதிர்ச்சி தானே இல்லை. கேட்கும்போது அப்பா இப்படியே நம்மள நாமளே இப்படி பாராட்டி பாராட்டி பேசிக்கிறது இது நல்லா இருப்பா இருக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன். ஏ மயனே, அப்பெல்லாம் நினைக்கூடாதுப்பா, நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டா தாண்டா, நம்மளை வேற யாரும் பாராட்ட மாட்டாங்கடா. அது வந்து என் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு. நான் பல பேரை கூட என் தம்பிகிட்ட சொல்லுவேன், என்னென்ன தம்பி நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டா தாண்டா நீ போய் கோபாலகிருஷ்ணன் சொல்லு அப்படின்னு அவன் சொல்றான். நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் ஊர்ல சப்பானி சப்பானின்னு தான் சொல்றான்ற மாதிரி நம்ம தான் நம்மளை கோபாலகிருஷ்ணன் சொல்லணும். எந்த பாராட்டுக்கும் தகுதியான படம். கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் உயர்வடையாது, பெருமை அடையாது, மேம்படாது. இங்க நீண்ட காலமா இந்த கம்யூனிச சித்தாந்தத்தில், இந்த திராவிட சித்தாந்தத்தில் இருந்தவர்கள், திராவிட சித்தாந்தம்லாம் திரையுலகில் இருந்து இந்த கம்யூனிசம் நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம கத்துக் கொடுத்தது என்ன தெரியுமா உனக்கு? கூத்தாடிப்ப, சினிமாக்காரப்ப, ஐயோ கூத்தாடிப்ப, கேவலாய சாக்கடை, இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டான். அந்த சாக்கடையில உருண்டு பிறண்ட நாய் பண்ணி நரியெல்லாம் நாடாண்டுட்டு போயிட்டு. இதுதான் இங்க இருக்க பிரச்சனை. ஒரு இதுல இந்த இதுல ஒரே ஒருத்தர் என் தம்பி ராஜமுருகன் குறிப்பிட்டார். அதுல நம்ம ஆளு மட்டும்தான். இங்க பாருங்க, திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமையான இரண்டு படைப்பிரிவுகள். என்னை பக்கத்துல நிக்க வச்சு சொல்றாரு, என் கையிலிருந்து வர துவக்கிலிருந்து வர தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்க வாயிலிருந்து வர ஒரு வார்த்தைக்கு இருக்கு. திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள். ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்க விட்டுறக்கூடாதுன்றாரு. தொடர்ந்து செய்யணுங்கிறாரு. திரைக்கலை என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம், அறிவியலின் அழகான குழந்தை திரைக்கலை. அது அப்படி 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 புறந்தள்ளி விட்டுற முடியாது. திரைப்படத்தால ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு நீங்க போற போக்குல கேட்டு போக கூடாது. பூவை பூச்சோட வரும்போது நதியா வளையல், நதியா கொண்டை, நதியா சேலை, எத்தனை பேர் போட்டாங்க. என் தம்பி சேரன் எடுத்த ஆட்டோகிராஃப் அந்த படத்துல வந்து ஆனா அவனால ஒரு சேலையை கட்டியிருப்பாங்க அந்த கதாநாயகி, அந்த கோபிகா. எத்தனை பெண்கள் அதே மாதிரி அந்த வடிவத்துல வந்து ஆனா அவனா கட்டிட்டு போனாங்க. தாக்கம் ஏற்படுத்தாதுன்னு நம்ம சாதாரணமா சொல்லிட முடியாது, அப்படியே சொல்லிட முடியாது. தேவர் மகன் ஒரு படம், அந்த படம் எதை சொல்ல வருது? படம் முழுக்க கதையெல்லாம் தூக்கி விட்டுரு, 2.5 மணி நேரத்தை விடு, 2 மணி நேரத்தை விடு, கடைசி தலையை வெட்டிடுறாரு அண்ணன் கமலஹாசன், நாசர் அண்ணன் தலையை வெட்டிடுறாரு, உருண்டு போச்சு. ஆறு பெரிய அருவாளை தூக்கிட்டு வர்றாரு. சாதாரண இல்ல, குலதெய்வம் கோயிலில் வச்சிருக்க பெரிய அருவா, வீச்சு அருவா தூக்கிட்டு இப்படி வந்துகிட்டு இருப்பாரு. ஏத்த மாதிரி பெரியத்தா போகுது, பெரியாத்தா போகுது. படத்தை மொத்தமா கழிச்சு விட்டுரு, பெரியாத்தா போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது அவரு அண்ணன் கமலஹாசன் உடம்புல ரத்தம், சட்டை எல்லாம் அப்படியே ரத்தம். இங்க ஓடி வந்த அந்த கிழவி பெரியாத்தா, ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா ஓடுதேன்ட்டான். இதை தாண்டி வன்முறையை வீழ்த்த ஒரு வார்த்தை கிடையாது. அவர் போகும்போது போங்கடாடே போங்கடா, எத்தனை நாளைக்குடா அருவா கம்பு எடுத்து வெட்டிக்கிட்டே தெரியும், போங்கடா போய் காடுகிற உழுது புள்ளைங்கடா புள்ள குட்டியில படிக்க வைங்கடா. அவரா அதுக்கு தனியா ஒன்றும் சிறப்பான பதிவுலாம் கிடையாது, அவரா பேசிட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் படம். இந்த படம் என்ன பாதிச்சிச்சு அப்படின்னு கேட்காத. எங்க அப்பா பாரதி ராஜா கருத்தம்மா படத்துக்கு அப்படி ராத்திரி படப்பிடிப்பு.
எல்லாம் கூட்டம் ஒரே கூடி படுது. 5-6 பேர் அருவா கம்பட துண்ணு தும்முன்னு உள்ள ஓடிட்டு இருக்காங்க. கத்தி வேன்னு ஓடுறான். ஓடும்போது எல்லாம் ஒரே சத்தமான எல்லாம் படப்பிடிப்பு இருந்தா எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது இவர் நிறுத்திட்டு, என்னங்க என்ன என்ன கூட்டம், என்ன இங்க ஓடுறாங்களே, என்ன பண்ண? இந்த பக்கத்தூர்ல ஒரு கலவரம் சண்டை, ஊருக்காரன் அருவா கம்பெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. ஏன் நீங்க எல்லாம் போல அப்படின்னு. முன்னாடி இப்படித்தான் தொட்டதுக்கெல்லாம் அருவா கம்பை தூக்கிட்டு ஓடினதான் பே, நாங்களும் ஓடினதான். இந்த தேவர் மகன் ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்ததுக்கு அப்புறம் டப்புன்னு அருவா கம்பு எடுக்க கொஞ்சம் கூச்சமா இருக்கா இல்லையான்னு தம்பி. அப்போ ஒரு கலைஞர் நீ சொன்னால என் தம்பி ஒருத்தனை மாத்தினா கூட அந்த படைப்பு வென்றுச்சுரா அப்படின்ட்டு. அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சுன்ன பிறகு ஒரு ஊர்ல அந்த ஒரு கிராமத்துல அவர் ஒருத்தர் சொல்றாரு, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா அப்ப ஒவ்வொரு கிராமத்துல எத்தனை பேர் பாதிச்சிருக்கும். இந்த பேசணும் என்ன பாண்டே இப்படி பேசிட்டாரு, அப்ப தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. என்ன ராஜமோகன் ஏற்படுத்தி இப்படி பேசிட்டாரு, ஒரு விவாதத்தை கிளப்பணும்டா, சரியா தவறா, அதான்டா பேச்சுக்கு பலன் அதுதான். அப்படி ஒரு தாக்கத்தை நந்தன் படம் ஏற்படுத்திருச்சு. நந்தனை பார்க்கிற யாராவது ஒருத்தன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுவது சி இது ஒரு இதா அப்படின்னு நினைக்கணும். அதுதான் இது வந்து இங்க பாருங்க, எவ்வளவோ பேர் போயிட்டான். இங்க என் தம்பி கூட சொன்ன, என் தம்பி ராஜமுருகன், இங்கிட்டு இன்னொரு தம்பி சொல்றான், எங்க அண்ணனை நீங்க என்ன இப்படி டப்புன்னு கம்மின்னு சொல்ல, கோட்பாட்டு அளவுல கம்யூனிசத்துக்கே அடிப்படை எது? தமிழ் தேசியம்தான், தமிழனுடைய தத்துவம் தான். என்ன அண்ணன் அதிகமா பேர், ஏய் மார்க்ஸ் பிறக்கிறதுக்கு கம்யூனிசம்ங்கிற கோட்பாடு பிறதுக்கு முன்பு பிறந்தவன் நம்ம பாட்டன் வள்ளுவ பெருமகனார். அவன் தந்தருளிய மறைமொழி பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்குங்குது. அவன் ஏன்டா எல்லா உறவுக்கும் பாடல? பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக தாண்டி பொது உடைமை இங்க ஒண்ணும் இல்ல, ஒண்ணு இல்லையே. காக்கை குருவி எங்கள் சாதி நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லைன்ட்டான் பெரும்பாவலன் பாரதி. அதை தாண்டி இங்க என்ன இருக்குது? ஒண்ணும் கிடையாது. ஒன்றை சொல்வதற்கு இங்க பேசிய எல்லாம் என் தம்பி எல்லாம் சொன்னாங்க. என் தம்பி ராஜமுருகனும் வணிக படைப்பை செய்யணும்னு இல்லை, அதே மாதிரி என் தம்பி பாலாஜி சக்திகளும் பெரிய வணிக படங்களை எடுக்கணும்னு இல்லை. அதை எடுத்த எல்லாத்துலேயும் ஒரு சமூக பார்வை இருக்கும். ஒவ்வொன்றும் அப்படிப்பட்ட படைப்பாளிகள் தான் இங்கே இருக்கிறாங்க. இப்ப அதுல சரவணனை எடுத்து பார்க்கும்போது, நீங்க அப்படி பார்க்கும்போது எந்த ஊர்ல இருந்தாலும் எவ்வளவு வேலை இருந்தாலும் தம்பியை கூப்பிட்டு பாசணும். இந்த படம் எவ்வளவு முக்கியமான படம்னு அவனுக்கு முதல்ல சொல்லணும். படத்தை யோசிக்கிறது பெருசு இல்லை, படத்தை சொல்றான், யாரும் தயாரிக்கல, என்ன பண்ணலாம், நம்மளே எடுத்துருவோம், துணிஞ்சு எடுத்துருவோங்கிற முயற்சி இருக்குல்ல, அதுக்குத்தான் இந்த பாராட்டு. பணம் எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம், அது எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம் அது. ஆனா பதிப்பு சமூக அக்கறையோடு இந்த மாற்றத்தை விரும்புகிற ஒவ்வொருத்தனும் எப்பவாதான் என் உயிர் தம்பி தங்களுக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் மேலதிகாரி கூப்பிட்டாருன்னு போயிட்டு அவர் வீட்டுல காத்திருக்கும் போது வரவேற்பறையில் இருக்கிறாரு, அதிகாரி மேல இருந்து இறங்கி வரல. அது வர இந்த மாதிரி தேநீர் பலகை மேல ஒரு இது இருக்குது, புத்தகம் புரட்டுறாரு. அந்த புத்தகம் அறிஞர் பெர்னாட்சாவோடது. அந்த அறிஞர் பெர்னாட்சாவோட புத்தகத்தை பரட்டி போகும்போது அதுல ஒரு வாசனை அவருக்கு படுது. இந்த உலகத்தில் பெரும்பாலானோர் உலகம் போகிற போக்கிலே போக நினைக்கிறார்கள், ஆனால் யாராவது ஒருத்தன் தான் உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைக்கிறான்.
தொடக்கத்திலே அவன் விமர்சிக்கப்படுகிறான், ஏசப்படுகிறான், எள்ளி நகையாடப்படுகிறான், அவமானப்படுத்தப்படுகிறான். ஆனால் உலகம் பெற்றிருக்கிற அத்தனை மாறுதலுக்கும் காரணம் அவன்தான். உலகத்தை தன் போக்கில திருப்ப நினைச்சவன் தான். நீங்க இதுவரை பேசினீங்க Marx, Lenin, Stalin, Engels, Ingersoll, Buddhan, Phule, Aristotle, Plato, Socrates, Ambedkar எல்லாரும் உலகத்தை தன் போக்குல திருப்ப நினைச்சவன் தான். அப்படிதான் எல்லாரும் மாதிரி நம்மளும் பண்றதுக்கு காசம் பறக்கலாம். வேணாம் நம்ம ஜோக்கர் எடுப்போம், எல்லாரும் வேணாம் நம்ம நந்தன் எடுப்போம். தன் போக்குல திருப்ப நினைக்கணும், தன்னை கவனி அப்படின்னு. அதுதான் இங்க நீ மாற்றத்தை விரும்புறியா, அந்த மாற்றத்தை முதல்ல ஒன்னிலிருந்து தொடங்கு. உன்னை உனக்குள்ள எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாத முடியாத உன்னால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. நிராகரிக்கப்பட்ட ஆதிக்குடிகளின் பக்கம் அரவணைச்சு நிக்கிறவன் தான் இங்கே. அவன் அந்த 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 மானுடம் தான் இங்க மகத்தானது. அதுதான் பெருசு. இங்கே என் தம்பி வந்தோடனே தம்பி பார்ப்பனர்கள் அது சொன்னோன்னா அவன் பயந்துட்டான். அப்படிலாம் கிடையாது. நான் போன விழாவில் கூட பாரதிய பாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறாங்க. அவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன் அவன் பாட்டேன்னு தெரியுமா? அவன் தெரியுமா? அவன்கிட்ட போய் சுப்பையா தாண்டா அவர் பேரு. அவன் நம்மாலியா? அவன் பேரு சுப்பையா, பொண்டாட்டி பேரு செல்லம்மா, அவங்க அப்பா பேரு சின்னசாமி, அம்மா பேரு வள்ளி. இவன் பாண்டையா இருக்கலாம், இவன் ரங்கராஜா இருக்கலாம். அவன் எங்காலு நம்ம பாட்டன் சுப்பையா. சுப்பையா எங்க சுப்பையா? நம்ம பிரம்மன் தலையிலிருந்து பிறந்தான், சத்திரியன் தோல்ல இருந்து பிறந்தான், வைசியன் தொடையிலிருந்து பிறந்தான், சூத்திரன் காலில் இருந்து பிறந்தான். இந்த பஞ்சமன் ஒருத்தருக்கான அவன் எதுல இருந்து பிறந்தாங்கானோ இவங்க கேட்க அவர் உடனே எந்திரிச்சு அவன் ஒருத்தன் தான் ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தாண்டு போயிட்டான். இப்ப தெரியுதா ஏன் பாரதி என் பாட்டேன்னு? இதனாலதான் என் பாட்டேன். கழுதை அக்ரஹாரத்துக்குள்ள வரக்கூடாதியா. கழுதையை தூக்கிட்டு பாட்டு பாடிட்டு வந்துட்டாங்க. கனகலிங்கனும் பறையனை கூப்பிட்டாங்க. இந்த வாட குளிடா, இந்த பூணூல போடுற, இன்னையில இருந்து நீ ஐயன்டா போட. யாரா போட்டது? அங்க சுப்பிரமணிய பாரதி போட்டான் பூணூல் போய் சொல்றான். அதனாலதான்டா நம்ம பாட்டே. ஏய், பாரதிய கொண்டாடாத தமிழ் சமூகம் விளங்காதுடா, விளங்காது, உருப்படாது. இவன் கைவிட்டுருவான். இவன் பாரதிதாசனை கைவிட்டான். ஏன்? வென்று வருவான் திராவிட காலைன்னு பாடும்போது எங்காலு அப்படி எங்காலு. ஆனா திருப்பி நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறை வாங்கிட்டான். அதோட விட்டான். அதோட கதை கந்தலாயிடுச்சு. அவர் எதிரி ஆயிட்டாரு. அப்படித்தான் பாரதி. பாரதி வந்து என்ன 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 பாரதி அன்னைக்கு கூட என் தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன் சரவணட்ட, என்னன்னு இன்னும் தூங்காம இருக்கீங்க அப்படின்னு. எங்க ஆளுகள்லாம் படுத்து கிடக்குறா, நான் முழிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. அதனால அம்பேத்கர் போய் கேட்கறாங்க, எல்லா தலைவர்களும் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் முழிச்சு ஏதோ படிச்சு எழுதிக்கிட்டு இருக்கீங்களேன்னு. அவங்க ஜனங்கள்லாம் முழிச்சுக்கிருச்சு, அவங்க தூங்குறாங்க, என் ஜனம் தூங்கி கிடக்கு, நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு.
அது மாதிரி நம்ம பாட்டன்ட்ட போய் என்ன பாருது, எல்லாம் பாடிட்டா, காதலை பாடிட்டா, வீரத்தை பாடிட்டா, அதை பாடிட்டா, எல்லாம் பக்தி பாடிட்டா, இது எது இந்த தாலாட்டு மட்டும் நீ பாடலையே அப்படின்னு. அது முழிச்சுக்கிட்டு இருக்கணும் தானே தூங்க வைக்க பாட்டு வேணும். இவன் தான் ரொம்ப ஆண்டுகளா தூங்கிட்டு தான் இருக்கான், பல ஆண்டுகளா. இவனை உசுப்பத்தான் பாட்டு வேண்டி கிடக்குது. அதுல எதுக்கு போய் தாலாட்டை பாட சொல்றான்னு போயிட்டு அப்படி அவன் பாக்கள் முழுக்க எழுச்சி பாக்களா இருந்ததுக்கு காரணம் அதுதான். நந்தன் வந்து அந்த சாதியை தாடுது, அவர் கற்பனை என்னமோ சரவண என் தம்பி வந்து கற்பனையில ஒரு படத்தை எடுத்து நடக்குதப்பா, நடக்குது, இதெல்லாம் நடக்குதான்னா இன்னுமா அங்க சாதி இருக்குன்னு கேட்டா நீ வேற கிரகத்துல இருந்து இதை இறங்கி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெல் எந்த மரத்துல விளையுதுன்னு கேட்டில்ல, அந்த கூட்டத்துல சேர்ந்திருக்க நீ. உன்னையெல்லாம் நீ அறிவையும் ஆறையும் திரைப்படத்துல பார்த்து பாக்குறவனுக்கு உங்கள்கிட்ட ஒண்ணு நான் பேச்சு புரிய முடியாது தம்பி. அறியாமையில் இருக்கிறவனுக்கு போதிக்கலாம், பொறாமையில் இருக்கிறவனுக்கு ஒன்னும் போதிக்க முடியாது. நீ வா, கொஞ்சம் கீழே இறங்கு, ரெக்கையை கட்டி தேவதூதர்கள் மாதிரி பறந்துகிட்டு இருக்காத, கீழே காலை வை, வந்து எங்களோட பாரு எப்படி இருக்குன்னு பாரு. அதை நீ புரிஞ்சுக்கிட்டே பேசணும். இதெல்லாம் அப்படிலாம் நடக்குமாங்க, இப்படிலாம் இருக்குதாங்க அப்படின்னு. இருக்குது இருக்குது. இப்ப நந்தன் படம் என்னன்னு செருப்பு செருப்பு அப்படி காட்டிக்கிட்டே வரேன். அவன் செஞ்சிருக்கலாமுங்க. எது முற்போக்கு, எது சீர்திருத்தம், எது மாறுதல், இதாங்க மாறுதல். கோயிலை காட்டணும், நிற குடத்தோட வரணும், பொங்க பொங்க வரணும், அப்படின்னு பாலை கறக்கணும். இதெல்லாம் ஒரு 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 பழக்கம். ஆங்கிலத்துல சென்டிமெண்டா படம் தொடங்குதுங்க, நல்லா ஓடுங்க, நல்லா ஓடிடும். இது ஒரு நம்பிக்கை, காசு போடுறவனுக்கு ஒரு நம்பிக்கை. ஆனா செருப்பை காட்டுற அப்படி செருப்பு பேசுதுங்க. இந்த ஒரு தலித்தா அதெல்லாம் இந்தியாவின் பிரசிடண்ட், இந்தியாவில பிரசிடண்ட் ஆகலாம், எங்க ஊர்ல பிரசிடண்ட் ஆகுறது நாங்க சொல்ற ஆள் தான் ஆக முடியும். இதாங்க கருத்தியல், அதான் கருத்து. இப்ப காலு செருப்பு, ஒருத்தன் நான் சொல்ற ஆளுன்னு மிதிச்சு செருப்பா வச்சிருந்த ஒருத்தன் பிரசிடண்ட் ஆகி கேமரா இருக்குல்ல, கேமரா மேல செருப்பாலே அந்த கருத்தை மிதிச்சிடறாங்க. இதாங்க படம். எந்த கருத்து எந்த செருப்பா நீ கருதினியோ என் உரிமையை என் உணர்வை அதே செருப்பால கடை பிரசிடண்ட் ஆகி வந்து கேமரா கீழே இருக்கு, கேமரா மேல செருப்புல மிதிச்சுதான் சசி, படம் முடிஞ்சிருச்சு. அதுதான் அதுதான் அது. நீங்க ஆள்றதுக்கு தான் அதிகாரம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்டா, வாழ்றதுக்கே அதிகாரம் தேவைப்படுது. இதுதான் படம். நீங்க இது இந்த சாதி என்னதான் சில பேசுவான், சாதியை பெருமையா இருக்கும்பா, சாதி தான்பா. அது மறுபடியும் அந்த வாரியை போட்டிருக்கேன் பாருங்க. இதையெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் கருத்துன்னு தான் நினைச்சுக்கிட்டான். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் சொன்னது அண்ணல் அம்பேத்கர் தான். நிறைய பேர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போலன்னா கடைசியா எழுதுனது நம்ம கவிஞர் பழனி பாரதி அவர்கள். அதனால அதை நான் திருப்பி திருப்பி அந்த கருத்தை பதிவு செய்யறேன். இங்கே சரியானது வென்றே தீரும்னு போட்டேன்.
அது என் தம்பி படத்துக்கு நான் போட்டது. சேகுவாரா சொன்னது சரியானது, வென்றே தீரும்னு. ஏன் என் தம்பி சரவணனை நான் தூக்கி கொண்டாடுறேன்னா அவனுக்கு முன்னத்தி ஏறுனா. அவன் என் தம்பி, நான் அண்ணன். எப்படி அண்ணன்? நான் தம்பி படத்தை எடுத்துட்டேன், படம் எடுக்க காசு இல்லை, தயாரிப்பாளர் எங்கன்னு தெரியல. என் தம்பி மாதம் கொண்டு இழுத்து விட்டு எங்க போயிட்டான் தயாரிப்பாளர் அமெரிக்கால. அப்பப்போ எங்க மாமா தமிழ் முழுக்க சாமியில் மீது 10,000 20,000 30,000 கொடுப்பாரு. அதை வச்சு படத்தை எடுத்து எடுத்து முடிச்சிட்டோம். படம் ஓடிடுச்சு. ஒரு பாராட்டு கூட்டம் இருக்கிறது. நம்மளை யாரு பாராட்டுவா? நம்மளை யாரு பாராட்டு? நம்ம அப்ப முதலமைச்சரும் இல்லை, அமைச்சரும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளை யாரு பாராட்டுவா? நம்ம இல்லை ஏதாவது குவாட்டுக்கு மேல 10 ரூபா 20 ரூபா போட்டு வித்து கித்து ஏதாவது கமிஷன் வாங்கி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஏதாவது பட்டாசு கிட்டாசு வெடிச்சு பாராட்டுறதுக்கு வாய்ப்பு ஒன்றும் இல்லை. அப்ப என்ன பண்றாங்க, நாங்களே சோறுட்டி அடிச்சு நாங்களே ஒட்டி OMCல என்னோட பயிற்சி எடுக்க எங்க அண்ணங்க பேர் வேணாம், அது பேர் வேணாம், அது வீணான சிக்கல். அவங்க அவங்க பேர்ல இப்ப சொல்ல வேணாம். அவங்க வந்து தம்பி ஒரு படம் எடுத்துக்க அவனுக்கு ஒரு பாராட்டு விழா வைப்போம்னு சொல்லிட்டு அப்ப அவங்களா நடத்துனாங்க. அன்னைக்கு எனக்கு 2 அண்ணங்க 3 அண்ணங்க இருந்தாங்க. இன்னைக்கு என் தம்பிக்கு நான் ஒரு அண்ணன் இருக்கேன், பாராட்டுறேன், அவ்வளவுதான். அந்த அண்ணங்க பணத்துல வலிமையா இருந்தாங்க, இந்த அண்ணன் மனத்துல வலிமையா இருக்கேன், பாராட்டுறேன், அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்லை. நம்மளால முடிஞ்ச என்ன பாராட்டு. அப்படித்தான் நம்ம பிள்ளைகளை ஆறா உன்னால முடியும்டான்னு சொல்லணும். அதனாலதான் இந்த பாராட்டு நிகழ்வை நம்ம நடத்துறோம். நீ செருப்பை இப்படி வச்சு நடந்திருக்கிறியா? குனிஞ்சு தண்ணி குடிச்சிருக்கிறியா? அதெல்லாம் நீ அனுபவிச்சிருந்தனா தெரியும். அப்ப அது பேசி பயன் இல்லை. அது சும்மா இது வந்து இது ஏதோ சொல்றாரு, இது ஏதோ பேசுறாங்க, இப்படிலாம் நடக்குமான்னு நீ இருக்க முடியாது தம்பி. அப்படிலாம் இருக்க முடியாது. இவ்வளையும் ஆவேசமா சீமான் பேசுவார், கோபமா பேசுவார், அப்படி பேசுவார், இப்படி பேசுவார்னு. வலி தம்பி, வலி. ஏசி அறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கின நிலையில சிறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கினவனால அது அப்படிதான் இருக்கும். அது உனக்கு புரியாது. அது அந்த வலியை உணர்ந்தாதான் தெரியும். ஆனா இன்னைக்கு செயலிருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள், எவ்வளவு மாலைகள், எவ்வளவு வெடிப்புகள். இங்க செக்கிழுத்தவன் தியாகி இல்லை, தூக்குல தொங்கினவன் தியாகி இல்லை. எனக்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்ப என் பாட்டைங்கெல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு வருவேன். உன்னை யாரு உன்னை இதுல இருந்தா இந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடவா நீ போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தா நீ தூக்குல தொங்குன எதுக்கு இது இவ்வளவு? இந்த ஜனநாயகம் இந்த விடுதலைக்கா நாங்க இவ்வளவு பாடுபட்டீங்க நீங்க? எப்படி இருக்கு பாருங்க. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தினை அழித்துருவோம்ட்டான். அவனே பட்டி போட்டான் இந்த நாடு, இந்த பாரதம். கடைசி என்ன தெரியுமா, அவன் செத்து போயிட்டான், செத்து போயிட்டான். கவி பேர் நம்ம ஆள் எழுதுறாரு ஐயா வைரமுத்து, பாரதி உன் உடலில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்கள் இல்லையாமே, இறுதி சடங்குல 8 பேர் இருக்காண்டா. பாரதி எங்க அடக்கம் பண்ணிருக்கான் இவன் தெரியாது.
ஒன்னும் ஒருத்தனுக்கும் தெரியாது. ஆனா இந்த தேச விடுதலைக்கு பல ஆண்டு காலங்கள் ஜெயிலில் இருந்து, டேய் 16 ஆண்டு ஜெயிலில் இருந்த நேருவே கடற்கரையில புதைக்கப்படலையாடா. டேய் நேருகளடா, 16 ஆண்டு செல்வந்தன் மகன்டா, ரோஜா பூ மாதிரி நிறம் சொல்ல, உண்மையிலே ரோஜா பூ மாதிரி நிறம். 16 ஆண்டுகள் சிறையில் இருந்த நேரு அவன் கூட கடற்கரையில புதைக்கப்படலையே. என்ன இரு, கடற்கரை புறம் கல்லறை ஆயிரும், நீ போய் பூ வச்சு கும்பிட்டு பெரிய. தமிழ் சமூகம் இன்னைக்கு படுற பாட பார்க்கும்போது தமிழனா பிறந்து நாட்டை இழந்து, வீட்டை இழந்து, உறவுகளை இழந்து, ஏதிலிகளா ஓடி ஓடி அது சொல்றாரு நம்ம ஐயா வைரமுத்து அவர்கள் சொல்றாங்க பாருங்க, கவிப்பேரரசு என்ன சொல்றாரு? உலகத்துல ஒருத்தன் சொந்தத்தை பிரிவதல்ல, சொத்தை பிரிவதல்ல, இதெல்லாம் பிரிவது சோகம் இல்லடா, தான் பிறந்த தாய் மண்ணை பிரிவதாண்டா சோகம்னு. அப்படிப்பட்ட பிறந்த மண்ணை பிரிந்து போகிற துயரத்தில் இந்த வாழுகிற தமிழ் சமூக மக்களை பார்க்கும்போது அப்படியே அண்ணல் அம்பேத்கர் சொன்னது உனக்கும் பொருந்தும். உலகெங்கும் எங்கெங்கும் மானுட சமூகம் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு அடிமைப்படுத்தி நிறத்தால், இனத்தால், சாதியால் எந்த வழியிலும் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற மக்களினுடைய அந்த உணர்வோடு அண்ணல் அம்பேத்கரின் கூற்றை பொருத்தினா அப்படியே பொருந்தும். அது இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு நீ பொருத்த முடியாது, அப்படி பார்க்க முடியாது. அதுதான் நீ அவரை நீ ஒரு சாதிய தலைவராக கொண்டு நிறுத்திவிட்ட அப்படியே வச்சா இது என்ன ஒண்ணு. நீ ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்க, அண்ணல் அம்பேத்கர் வருவதற்கு முன்பே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வெள்ளக்காரன் கொடுத்துட்டான், SC ST கொடுத்துட்டான். அவர் யாருக்குன்னு பெற்றுக் கொடுத்தார்? ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவன் அண்ணல் அம்பேத்கர். அது தெரியாம நம்ம தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தலைவர், தாழ்த்தப்பட்டவர்கள் அவர் ஏன் நீல வண்ணத்தில் இருக்காரு? வானம் எவ்வளவு தூரம் பறந்து விரிந்து அது எங்கெங்கு பரவி இருக்கோ அங்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் புகழ் இருக்கும். அதுக்குதான் அவரு நீல வண்ணத்துல உலகம் பூரா பரவி இருக்காரு. அதான் நீ புரிஞ்சுக்கணும், சும்மா போட்டு குழப்பிக்கிற கூடாது. இது நந்தன் வந்து இவ்வளவு நேரம் ஒரு படத்தை பத்தி பேசுவதற்கு பொருள் தருது பாத்தியா? சும்மா உட்கார்ந்துகிட்டே அவர் நல்லா பண்ணிருக்காருங்க, அவர் இது நந்தன்ங்கிறது இன்னும் பல மணி நேரங்கள் பேசக்கூடிய ஒரு பொருளை தூக்கி நிக்குது. இது சமூகம் பல நூறு ஆண்டுகளாக இந்த சமூகம் சுமந்து வருகிற அவலம். அதை தான் புரிஞ்சுக்கிட்டு பேசணும். நந்தன்ங்கிறது ஒரு படம் இல்லை, அது ஒரு படிப்பினை, அது ஒரு பாடம். அந்த அந்த தங்கைகள், அந்த அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் இறுதியில வடிக்கிற கண்ணீர்ல இந்த சாதியை இழிவு, அந்த கழிவு கரைஞ்சு போகணும். சாதியை பார்க்காத, அதை கடந்து எதையாவது சாதிக்க பாரு. இவ்வளவுதான் நீ செய்ய வேண்டியது. மதமும் கடந்து அதற்கு மேலே ஒன்று இருக்கு, மனிதம். அதுதான் புனிதம் என்று தேடு, அவ்வளவுதான். நீ உயிர்மை நேயம்லாம் பேசிவிட்டு எல்லாம் பேசிட்டு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிற வள்ளலார் வாரிசு. இவன் தாழ்த்தப்பட்ட சாதி என் தெருவுக்குள்ள வரக்கூடாது, இவன் வீழ்த்தப்பட்ட சாதி என் கோயிலுக்குள்ள, இதெல்லாம் என்னது இது? என்னது இது? அதைத்தான் நந்தன் சாடுது. இன்னைக்கு நேத்து இல்ல, நந்தனுங்கிற பெயரே மிக பொருத்தமானது.
அப்ப இது நீண்ட காலமாக தமிழ் சமூகம் தூக்கி வருகிற ஒரு தீண்டாமை இழிவு. அத வருகிற தலைமுறைகளாவது இதிலிருந்து விடுபடணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா என்னை கேட்பாங்க, இது சாதி ஒழித்தல் தான் சமூக விடுதலை, சாதி ஒழித்தால் தான் தமிழ் தேசியம் வரும். அது சரிதான். இங்க இருக்கிற கோட்பாடு எப்படின்னா சாதி ஒழிப்பு, தன் சாதி தவிர பிற சாதி ஒழிப்பு, இதான் இங்கே இருக்கிற சாதி ஒழிப்பு. இப்ப அங்க பிரச்சனை எதுக்குப்பா நமக்கு, எதுக்குப்பா வம்பு, எதுக்குப்பா பிரச்சனை? இந்த ரொம்ப படிச்சவன் நாகரிகமானவங்கிறத நீ பாத்துக்க. அண்ணா நகர், அசோக் நகர், இந்த மாதிரி கேட்க நகர், உயர்ந்த குடிகள் இருக்கும்ல, அடுக்ககங்கள்ல இருக்கும்ல, வீடு புறா கூடு மாதிரி ஜோடி ஜோடியா இருக்கும். ஒரே கதவை இந்த வீடு கதவு இருக்கும், இந்த வீட்டு கதவு இருக்கும், அந்த வீட்டு கதவு இருக்கும், இந்த வீட்டு கதவு இருக்கும். இத்தனை அடுக்ககத்துல போய் 65 வயசு ஆத்தாவா போய் கழுத்தறுத்து நகை திண்டு போயிருக்காங்கன்னா அப்ப சுத்தி இருந்தவனா என்னடா பண்ணான்னு கேட்டீங்கன்னா பதில் இல்லை. இது நல்லா கவனிச்சுக்க. இப்ப நீ போய் தண்ணியை போட்டு சலம்பல் பண்ணு, நீ போய் அந்த இடத்துல அடுக்ககத்துல பெரிய இந்த படிச்சவர்கள், பெரிய வேலை செய்யற உயர்ந்த குடிமக்கள் இருக்கிற இடத்துல போய் ஏய் யாரா அப்படின்னு சத்தம் போடு, டப்பு டப்புன்னு கதவு ஜன்னலை பூட்டிக்கிட்டு லைட் ஆஃப் விளக்கு அணைச்சிட்டு படுப்பானே ஒழிய 10 பேர் இறங்கி யாரா என்னடா இங்க ஒருத்தன் கேட்டா எனக்கு அங்கிருந்து அழைச்சு பேசு, கேட்க மாட்டான். ஆனா நீ அப்படியே வா, எங்க கிராமத்துக்கு வா, அங்க ஒரு வீடு, அங்க ஒரு வீடு, அங்க ஒரு வீடா இருப்பான். ஒரு சத்தங்க நாய் குலைச்சா டப்புன்னு விளக்கெடுத்துட்டு, ஏய் முனியாண்டி என்ன நாய் குலைக்குது, என்னது? ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, மருமை வெளியூர்ல இருந்து வந்திருக்காரு, அதானே அதானே, சரி ஆனா நீங்க வேணா வாங்க சோதிச்சு வேணா பாருங்க, தம்பி சொன்ன மாதிரி தான் இந்த இதுல எங்க ஊர்ல இருக்க வா காட்டுற மாதிரி எங்க ஊருக்கு வா காட்டுறேன். ஒரு தனித்தனியா வீடுகள் இருக்கேன், இதயங்கள் இணைந்திருக்கேன். ஓடுனா ஓடி வந்துருவான். இங்க அப்படி இல்ல. எதுக்கு சொல்றேன், பண்பட்டுட்டானா, படிச்சுட்டானா, நாகரிகம் அடைஞ்சிட்டானா, தெருவுக்கு வரமாட்டானா. இது மாதிரி அடுத்த மொழி எப்படிடா உனக்கு அறிவாகும்? அதை நீ ஒரு தடவை கூட சிந்திக்கல. வெளிநாட்டுல வேலை கொடுத்திருக்கிறது உன்னுடைய இங்கிலீஷுக்கு இல்ல, உன்னுடைய கணினி பொறியியல் அறிவியல் அறிவுக்குத்தான். இங்கிலீஷ் அவனோட நீ நல்லா பேசுற போறியா? போட்டு குழப்பிக்கிறது. அந்த இடத்துல விழுந்த அடுத்தது கடைசிக்கு வர்றாரு, அளவு கடந்த திரைக்கவர்ச்சிங்கிறாரு. அளவு கடந்த திரைக்கவர்ச்சிங்கிறாரு. பெரிய தத்துவங்களை, ஆகச் சிறந்த சித்தாந்தங்களை சினிமா கவர்ச்சி வீழ்த்திடுது, பல நேரங்கள்ல வீழ்த்திடுது. நீயே பார்த்துட்ட. அதுக்கப்புறம் வர்றாரு கடைசிக்கு தன்னினப்பகை. கொடும் வியாதி யாரு? தன்னினப்பகை தான்டா பெரிய வில்லை. சொந்த ரத்தங்களுக்குள் இத்தன் தன்னின பகைடா, தன்னின பகை. அதனாலதான்டா தமிழன் தலைவன் எல்லாரும் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியா இருந்து விழுந்து போனான். தமிழன் அல்லாதவன் 234ஐயும் போடுவான்டா, பொது போட்டிடுவான். தமிழன் பூரா தனி சில 10 தொகுதி 20 30 தொகுதியில போட்டு சுருங்கிடுவான். காரணம் தன்னின பகை.
அது எப்படி தெரியுமில்ல, நான் செத்தாலும் சரி, நான் அவன் வாழ்ந்துடக்கூடாது அப்படி இந்த கோட்பாடு தான். எனக்கு ரெண்டு கண்ணும் போனாலும் சரி, அவனுக்கு ஒரு கண்ணாவது போயிடணும். இந்த எண்ணத்துலதான் இந்த இனம் விழுந்துருச்சு. பாட்டு வெளியீட்டு விழாவில் சொன்னேன், உயர்ந்த சாதிக்காரன் உடலவன், தாழ்ந்த சாதிக்காரன் உடலவன். இன்னைக்கு நடக்குது. 2 நாளைக்கு முன்னாடி இதே கொடுமை நடந்துருச்சு. தெருவில் கூட்டிட்டு இப்போ உடலை எடுத்துட்டு போக விடலை. அப்ப என்ன பண்றது? இந்த மனநிலையிலிருந்து மானுட சமூகம் மாறணும். சக மனிதனை நேசிக்காதவன் எப்படி இது எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. அருகில் இருக்கிற அண்ணன் தம்பி, நீ உன்னால நம்ப முடியுதா? உன்னால நம்ப முடியுதா? இதே சென்னையில எல்லாரும் குடியேறான். ஆந்திராவில இருந்து வந்தவன் என் வீட்டுக்கு அருகில் இருக்கான், வீடு கட்டிருக்கான், நான் அனுமதிச்சிட்டேன். கேரளா இருந்து வந்தவன் என் வீட்டுக்கு அருகில் வீடு கட்டிட்டான், அனுமதிச்சிட்டேன். அங்கிருந்து வந்தவன் வேற வேற மாநிலங்கள்ல வேற வேற இருந்து வந்தாலும் அனுமதிச்சிட்டேன். ஆனால் என் இனம் சார்ந்த, என் நிலம் சார்ந்த, என் மண்ணின் மகன் ஆதி தமிழ் குடி பறையன் என் வீட்டு தெருவில் வீடு கட்டணும் அனுமதிக்கல. சண்டை, எல்லாரும் சண்டை போட்டு வரட்டான் அவனு. இங்க நடந்தது, சென்னையில நடந்தது, தலைநகர்ல. இந்த கொடுமையை நீ இதுல நடக்குமானேன்னு கேக்குற.